வணக்கம். இன்றைய நாள் வந்து ஆடி அமாவாசை. நம்ம இருக்க இடம் எங்கன்னா அதலை ராமலிங்க சுவாமி, மதுரை. இது மதுரையில் வந்து அதலை பறவை பக்கத்தில் இருக்க ஊர். அதலையில் வந்து ராமலிங்க சுவாமி அவர் வழிபட்ட லிங்கம் இங்கே இருக்குது. ராமலிங்கம்ன்றவர் வந்து கன்னிவாடியில் இருந்தவர். அவர் வந்து அண்ணன் மொத்தம் ஆறு பேர் அவர் கூட பிறந்தவங்க. சொத்துக்காக அவர் வந்து அங்கேருந்து அடித்து துரத்துனதுல அவர் வந்து நம்ம மதுரைக்குள்ளே வர்றாரு. மதுரையில் வந்து ஆரப்பாளையம் கொடை வீட்டில் தஞ்சம் அடைகிறார். அப்போ அப்போ அங்கேருந்து ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு அவர் அங்கே சேர்ந்த உடனே என்ன ஆயிடுது, அந்த நார்மலாக இருந்த ஒரு ஃபேமிலி கொஞ்சம் கொஞ்சமாக வளருது. அவர் வீட்டுக்கு வந்தோடனே அவர் மாடு ஆடு மேய்ச்சிக்கிட்டு அப்போது அவங்க உணர்ந்துக்கிட்டு இந்த பையனை வந்து நம்ம விடக்கூடாது, நம்மளே வச்சுக்கணும்னு நினச்சி கூட வச்சுருக்காங்க. அப்போது அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அவர் மாடு மேய்ச்சிக்கிட்டே எல்லா ஊர் பக்கமும் போகிறாரு. போகிறப்போ அதுக்கப்புறம் ஆரப்பாளையம் கூட வீட்டில் சொல்கிறாரு, நான் எல்லா பக்கமும் போவேங்க, வர்றது நான் வர்றப்போ நீங்கள் எது பண்ணிக்கோங்க. சரின்றாங்க கூட வீட்டுக்காரங்க. அப்போ பாப்பாவட்டி கோயில் பாப்பா குடின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது இங்கே பக்கத்தில். கோயில் பாப்பா குடி வழியாக வர்றாரு. இப்போ வர்றப்போ ஒரு வயக்காட்டில் வந்து இது வயலில் வந்து ஒரு ரெண்டு பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வேலை பார்த்துட்டு இருக்கப்போ அவங்க சா சாப்பாடு அவங்களுக்காக வச்சுட்டு இது பண்ணுறாங்க. அவர் பசிக்குதுன்னு கேட்குறாரு. இப்போ தன்னை இருக்க தூக்க தூக்கி கொடுக்குறாங்க, இந்தப்பா சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவர் சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு கிளம்பிடுறாரு. அவர் இந்த அதில் பக்கம் வர்றாரு. ஆனால் திறந்து பார்த்தா உள்ள சாப்பாடு இல்லை, இருக்குது. திருப்பி வெயிட்டாக இருக்குது. அவங்க வயல்ல இருந்து கிளம்பையில சாப்பாடு தூக்கு வந்து வெயிட்டாக இருக்குது. என்னடா இது அதிசயமாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ அதலைக்கு வர்றாரு. அதலையில் இப்போ நம்ம உட்காந்துருக்க இடத்துல தான் அவர் வந்து இங்கே சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து அவர் பிடிச்ச லிங்கம் தான் உள்ளே இருக்க லிங்கம். இந்த சிவபூஜைக்கு தண்ணி வேணுன்றதுனால இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு ஊரணிக்கரை இருக்குது. அந்த ஊரணிக்கரை ஊரணியை வந்து அவர் தான் வெட்டுறாரு. வெட்டி அதுலேருந்து தண்ணி எடுத்து சுவாமி வந்து இங்கே அபிஷேகம் பண்ணி லிங்கத்தை வழிபட்டிருக்காரு. அப்போ ஒரு நாள் அதில் ஊருக்குள்ளே என்ன ஆகுது, இங்கே இருக்க ஜமீன் அவருடைய ஜமீனுடைய வீட்டில் வந்து ஜமீனுக்கு வந்து பாம்பு கடிச்சு அவர் இறந்துடுறாரு. இப்போ வீட்டில் இருக்காங்க, இந்த மாதிரி தகவல் தெரியுது. இவர் வந்து இங்கே அதலையில வந்து இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காரு, விஷமுறிவுக்கு மருத்துவம் பார்த்துட்டு சித்து வேலைகள் தன்னுடைய ஆஹ் சித்திகளை வந்து சிவபெருமான் மூலமா கத்துட்டு இருந்திருக்காரு. அப்போ இந்த ம மருந்த மருந் மருத்துவத்தையும் தெரிஞ்சதுனால போறாரு. போய் கதவை சாத்திடுறாரு. கதவை சாத்திட்டு உள்ள இருக்க ஜமீனுக்கு வந்து இதை கொடுத்துட்றாரு, உயிரை கொடுத்துட்றாரு, சுருட்டு ஊதி. அப்படி உயிரை கொடுத்தோடனே இன்னைக்கும் இங்கே ராமலிங்கம் வந்து உட்காந்து பூஜை பண்ண இடம் இருக்கு இந்த லிங்கத்துக்கு பக்கத்துலேயே. அங்கே சுருட்டு வைக்கிற வழக்கம் இருக்கு இன்னமும். அப்போ அந்த இது வந்து அவருக்கு சரியாயிடுது. ஜமீன் வீட்டில் சரியானே அதில் தஞ்சம் அடைகிறாரு. இங்க இருந்து அதுக்கப்புறம் நம்ம பாலமேடு வைகாசிப்பட்டி கல்லுமலைன்னு சொல்லுவாங்க, சாத்தியார் அணைக்கு கீழே இருக்கு. அங்கே போய் அங்கே கொஞ்சம் மாடு மேய்ச்சிட்டு இருக்காரு.
அங்கே என்ன ஆகுது, கடைசி முக்தி அடைகிறார். அங்கே தான் முக்தி அடையல மூணு ஊருக்கும் சுற்றி சொல்லி விடுறாங்க. அதலைக்கு, கொடை வீட்டுக்கு, கல்லுமலை, அங்கே வைகாசிப்பட்டி மூணு ஊருக்கும் சொல்லி அனுப்புகிறாங்க. மூணு வீட்டு மூணு ஊருக்காரங்களும் எங்கள் ஊரில் தான் இருந்தார் இவர், அது வைகாசிப்பட்டிக்காரங்க எங்கள் ஊரில் இருந்தார், எங்கள் ஊருக்கு தான் இந்த அவருடைய உடல் வந்து இங்கே தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதில் எங்கள் ஊரில் தான் அதிக நாட்கள் இருந்தார் அவர், எங்களுக்கு தான் வேணும்னு சொல்கிறாங்க. கொடை வீட்டுக்காரங்க ஆரம்பத்தில் எங்கள் வீட்டுக்கு தான்ப்பா வந்தார், எங்களுக்கு வேணும்னு சொல்கிறாங்க. அப்போ திருவோளச்சீட்டு போட்டு பார்ப்போம்னு சொல்லி திருவோளச்சீட்டு போட்டு பார்க்கையில ஆ ஆரப்பாளையம் கொடை வீட்டுக்கு இது விழுந்துருது. அப்போ என்ன சொல்கிறாங்க, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதலைக்காரவங்க நீங்கள் போகிறப்ப அந்த கல்லுமலையில் வச்சுட்டு அங்கேருந்து போகிற வழி வந்து அதலையில் வந்துட்டு அதலையோட ஊரில் வச்சு எல்லாரும் ஊருக்காரங்களும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆரப்பாளையம் கொடை வீட்டுக்கு கூட்டு போங்கன்னு சொல்கிறாங்க, கொண்டு போங்கன்னு. இப்போ கொண்டு போகிறதுக்கு முன்னாடி அதலைக்கு இங்கே வந்து ஊரில் வச்சிருக்கையில அதலையில் அவர் உடம்பு வந்த ஒரு வச்ச உடனேயே உடம்புல இருந்து பாலாக வேர்த்திருக்கு. முக்தியான உடம்புல இருந்து பாலாக வேர்த்ததுல அங்கே இருக்க மண்ணையும் பாலையும் அந்த அவர் உடம்புல இருந்து அந்த பாலையும் ஒன்றா சேர்த்து ஒரு லிங்கமாக பிடிச்சிடுறாங்க. இன்னைக்கு அந்த லிங்கம் வந்து உள்ள கோயிலில் இருக்கு. அதுக்கு மேலே கல்லிங்கம் செஞ்சு அதை தான் இன்னைக்கு ஜீ ஜீவசமாதியாக வழிபட்டுட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம இப்போ உட்காந்துருக்க இடம் வந்து அவர் வழிபட்ட லிங்கம். இந்த ராமலிங்கம் வழிபட்ட லிங்கம், அது அவருடைய காலத்துக்கு முற்பட்ட லிங்கம் இது. இன்னைக்கு உள்ள இருக்க கோயில்ல வந்து நம்ம அழகர் வந்து இங்கேருந்து பூப்பல்லாக்கில் கிளம்புவார் இல்லையா, அன்னைக்கு நைட்டுல இருந்து திருவிழா அவருக்கு ஆரம்பிச்சு பால் குடம் எல்லாம் எடுப்பாங்க. இங்க வந்து ஆஹ் அவருடைய ஜெயந்தி விழா குரு பூஜைன்றது வந்து அந்த நாள்ல நடக்குது. இங்க சருமத்துல இருக்க பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அவர் தீர்த்து வைப்பாருன்ற ஒரு நம்பிக்கையில கல்லுப்பும் மல்லிகைப்பூவும் வாங்கி கொடுப்பாங்க. இங்க மிளகு, உப்பு மிளகு வாங்கி இந்த ஊர்ணியில போட்டாலும் ரோகத்துல இருக்க இது நிவாரணமாகும்ன்றது ஒரு நம்பிக்கை. நன்றி.
ஈரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தம் ஆக்கியதேன். எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொலியாய் எண் நிறைந்து எல்லை இலாதானே நின் பெருசீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நாமிமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானம் ஆகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே அஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன் ஆயுரு ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே அல்லையுமாய் ஜோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வாதம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேனெம் ஐயா அரணேவோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருள் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானே சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.